நான் காரை நிறுத்த சொல்லி கைய காட்டினேன்ல,
அத நான் கவனிக்கல.
கண்ணை மூடிக்கிட்டு காரை ஓட்டக்கூடாதுமா. எதிர்த்து வர வண்டிக்கு பிரேக்கே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு தான் ஓட்டணும்.
Mister home guard, I am not elbow.
Elbow தான் இல்லையே தவிர நீங்க டிரைவ் பண்றதை பார்த்தா அப்படித்தான் இருக்கு.
Shut up. கொஞ்சம் மரியாதை பேசுங்க. நான் யார் தெரியுமில்ல? ஜட்ஜ் சத்தியமூர்த்தி டாட்டர்.
யாரா இருந்தா எங்களுக்கு என்னம்மா? நீங்க வந்தது தப்பு. உங்க அஜாக்கிரதையினால எவ்வளவு பெரிய ஆபத்து ஏற்பட்டிருக்கும் தெரியுமா?
அதுக்காக என்ன செய்ய போறீங்க? கேஸ் எழுதிக்குவீங்களோ?
ஏன் எழுத முடியாதா?
எழுதிதான் பாருங்களேன்.
கான்ஸ்டபிள் கொஞ்சம் வரீங்களா? இந்த அம்மா சிக்னலை கவனிக்காம அஜாக்கிரதையா ஓட்டணும் இல்லாம அதிகாரம் வேற பண்றாங்க. இந்த வண்டியை சார்ஜ் பண்ணீங்க, நான் போய் டிராபிக் கவனிக்கிறேன்.
சீதா, என்னதான் செல்லம் கொடுத்து சீரும் சிறப்புமா வளர்த்தாலும் பொண்ணா பிறந்தவ இன்னொருத்தன் வீட்டுக்கு போக வேண்டியதுதானம்மா.
அப்படி சொல்லாதீங்கப்பா, நான் கல்யாணம் ஆனா கூட இங்கதான் இருப்பேன்.
<laughs> அப்ப சரி, வீட்டோட இருக்கிற மருமக பிள்ளையா பாத்திர வேண்டியதுதான்.
போங்கப்பா.
ஆமா, சாந்தி எங்கம்மா?
கன்னிமீரா லைப்ரரிக்கு போயிருக்கு.
என்னம்மா இப்படி புயல் மாதிரி வர்ற?
ஏங்கா கோவமா இருக்கேன்?
அப்பா என்ன ஒரு ஸ்டூடெண்ட் இன்சல்ட் பண்ணிட்டாப்பா.
ஏம்மா ஏன்?
ஹோம் கார்டு ட்ரெஸ் போட்ட உடனே பெரிய சார்ஜென்ட்டின் மனசுல நினைப்பு, இவர் பெரிய துரை, இவர் என்னமோ கையை காட்டினாரா, நான் என்னமோ இவரை கவனிக்காம போயிட்டேனா, அதனால கான்ஸ்டபிள் கிட்ட சொல்லி என்ன சார்ஜ் பண்ணிருக்காப்பானா. நான் சொன்னேன், நான் ஜட்ஜ் டாக்டர்னு சொல்லி கூட என்ன விடலப்பா அவன்.
ஒரு ஸ்டூடெண்ட் அவ்வளவு கண்டிப்பாவா பேசுனா?
ஆமாம்பாண்ணா, எனக்கு வந்த கோவத்துல டிராபிக் கமிஷனருக்கே போன் பண்ணலாம்னு நினைச்சேன். இருந்தாலும் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலான்னு இங்க வந்தேன்.
சரி சரி, நீ ரொம்ப கோவமா இருக்கிற, நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்க. அந்த ஸ்டூடெண்ட் யாருன்னு நான் விசாரிக்கிறேன், போ.
முந்தி மாதிரி என்னால வேலை செய்ய முடியல. என்னமோ அடிக்கடி தலை சுத்துது.
நாளைக்கு நிறைய நெல் அரைக்க வேண்டியிருக்கு, வர முடியுமா?
வராம இருந்தா எப்படிம்மா? வந்துடுறேன்.
ரிக்ஷா! அம்மா, அம்மா,
இவங்களை உனக்கு தெரியுமா?
ஏம்மா இவங்களுக்கு என்ன?
வேலைக்கு போயிட்டு வரும்போது மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க.
அப்படியா? இவங்களை நானே வீட்டுல கொண்டு விட்டுறேன்.
நீ நல்லா இருக்கணும்பா.
ஏப்பா, இந்த ரிக்ஷாவில நான் எப்படி வந்தேன்?
நீங்க ரைஸ் மில்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தப்போ மயங்கி விழுந்துட்டீங்களா? அங்க இருந்தவங்க என் வண்டியில ஏத்தி அனுப்பி வச்சாங்க.
அப்படியா? நான் வந்ததுக்கு உனக்கு எவ்வளவு காசு கொடுக்கணும்?
வேண்டாமா, அவங்களே கொடுத்துட்டாங்க.
காபி சாப்பிடு.
நீயா உன்னையும் இந்த நிலைமையில பாக்கிறேன்.
அம்மா,
படிக்க வேண்டிய புள்ள தாய வண்டியில உட்கார வச்சு ரிக்ஷா ஓட்டிட்டு வந்ததை நினைச்சா எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமாடா.
அம்மா, நான்
என் கூட பேசாத.
அம்மா தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்கம்மா. நீங்க வாங்கிட்டு வர சம்பளம் வீட்டு செலவுக்கே போதல. இந்த நிலைமையில என்ன படிக்க வைக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க. அதனாலதான் நான் ரிக்ஷா ஓட்டுறேன். இதை நீங்க கேவலம் நினைக்கிறீங்களா?
டேய் ரிக்ஷா ஓட்டுறதை கேவலம்னு நான் சொல்லலடா. ஆனா போக வேண்டிய பாதையை விட்டுட்டு தடம் புரண்டு நிக்கிறியே, அதை நினைச்சு தாண்டா நான் வேதனைப்படுறேன்.
நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நான் படிக்கணும், உத்தியோகம் பார்க்கணும், அவ்வளவுதானே.
எப்போ அந்த தாய்க்கு தெரியாம படிக்கிறத விட்டுட்டு ரிக்ஷா ஓட்ட ஆரம்பிச்சியோ, இனி அந்த தாய் உனக்கு இல்ல.
அம்மா,
போடா, நீ கேடாவது கெட்டு போ.
அம்மா, அம்மா, உங்க வாயால இப்படி சொல்லாதீங்கம்மா. நான் எதுக்காக இப்படி செஞ்சேங்கிறத கொஞ்சம் கேளுங்கம்மா.
தேவையில்லை.
தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. அம்மா, நான் புஸ்தகம் வாங்கணும்னு பணம் கேட்டப்போ உங்க மனசு எவ்வளவு வேதனைப்பட்டதுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு மேலே உங்களுக்கு நான் கஷ்டம் கொடுக்கலாமா? அதனாலதான் காலேஜ் விட்டது ஓய்வு நேரத்துல உழைச்சு நாலு காசு சம்பாதிக்கணும் இப்படி செய்துட்டேன். இது தப்பா இருந்தா என்ன மன்னிச்சிருங்கம்மா, மன்னிச்சிருங்க.
கதிரேசா.
அம்மா, எது எப்படி இருந்தாலும் நீங்க எடுத்த சபதத்தை நான் நிறைவேற்றியே தீருவேன். என்ன நம்புங்கம்மா, நம்புங்க.
நம்புறேன்ப்பா, நம்புறேன். இத பாரு, உனக்கு விளையாட்டு நேரம் ஓய்வு நேரம்னு எதுவுமே கிடையாது. தூங்குற நேரம் போக பாக்கி நேரம் எல்லாம் படிச்சுக்கிட்டே இருக்கிற. படிப்பை தவிர நீ வேற எதுக்குமே கஷ்டப்படக்கூடாது. நான் கஷ்டப்படலாம்டா, நீ நல்லா படிச்சு ஒவ்வொரு வருஷமும் முதல் வகுப்புல பாஸ் பண்ணணும்டா.
அப்படியே செய்யறேம்மா, அப்படியே செய்யறேன். அம்மா, நான் உங்களை ஒண்ணு கேட்கிறேன், கோவிச்சுக்க மாட்டீங்களே?
இல்லப்பா.
ஏம்மா, உங்களுக்கு தெரியாம நான் சைக்கிள் ரிக்ஷா ஓட்டினேன்னு இப்படி மனசு வருத்தப்படுறீங்களே, என் மேல இவ்வளவு பரிவும் பாசமும் உள்ள நீங்க எனக்கு தெரியாம ரைஸ் மில்ல வேலை செய்றீங்கன்னு தெரிஞ்சப்போ என் மனசு எவ்வளவு துள் துடிச்சிருக்கும்.
கதிரேசா.
ஆமா.
வணக்கங்க.
வணக்கம். யார பார்க்கணும்?
உங்களை தான் சார் பார்க்க வந்தேன்.
என்னையா? என்ன விஷயம்?
நான் முருகப்பா காலேஜ் ஸ்டூடெண்ட். எங்க அம்மா ஒரு நர்சரியில ஆயாவை வேலை பார்க்கறாங்க. அவங்களுக்கு வர வருமானம் என் படிப்பு செலவுக்கு போதில்லைங்க. கெசட் ஆபீசர்ஸ் அரசாங்கத்துக்கு சிபாரிசு பண்ணா என்ன போல உள்ள ஏழை மாணவர்கள்லாம் படிக்கிறதுக்கு உபகார சம்பளம் கிடைக்கும். உங்களை பத்தி கேள்விப்பட்டேன், அதான் பார்க்க வந்தேன்.
ஏப்பா, நான் உன்னை முன்ன பின்ன பார்த்தது இல்ல, நீ யாருன்னு தெரியாம எப்படி கையெழுத்து போட்டு கொடுக்கறது?
கரெக்ட். அப்பா, என்ன அன்னைக்கு ஒரு ஸ்டூடெண்ட் இன்சல்ட் பண்ணதா சொன்னேனே, அது இவர்தான்ப்பா. ஏன் சார் அன்னைக்கு என்னமோ டாட் போட்டு கத்துனீங்களே, இன்னைக்கு ஆஃப்டர் ஆல் ஒரு கையெழுத்துக்காக எங்க அப்பா கிட்ட கையை கட்டி நிக்கிறீங்களே, வெக்கமா இல்ல? இதுல கையெழுத்து போட்டு கொடுக்காதீங்கப்பா.
சாந்தி, நீ போய் பேனா எடுத்துட்டு வா. ஏப்பா, உன் பேர் என்ன?
கதிரேசன்.
இந்தாங்கப்பா பேனா. நீங்க எழுதுற ரிப்போர்ட்டை பார்த்து இவர் பிரின்சிபால் இவர் உடனே டிஸ்மிஸ் பண்ணணும். என்னப்பா அது, அவரை பத்தி ரிப்போர்ட் எழுத சொன்னா சர்டிபிகேட்ல கையெழுத்து போடுறீங்க?
சாந்தி, இந்த பேனாவுக்கு நீதிக்கு புறம்பா எழுத தெரியாதுப்பா. இது ஒரு நீதிபதியோட பேனா, எப்பவும் நியாயம் பக்கத்திலேயே தான் இருக்கும்.
அப்படின்னா இப்போ உங்க பேனா தப்பு பண்ணிடுச்சுப்பா. இவர் யாரு, இவர் நடத்த என்னன்னு தெரியாம நீங்க எப்படி கையெழுத்து போடலாம்?
That's enough சாந்தி. தெரிஞ்சுதாம்மா கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கிறேன். நீ ஒரு ஜட்ஜு மகன் சொன்னதுக்கு அப்புறமும் கடமை உணர்ச்சி தவறாம உன்னை சார்ஜ் பண்ணாம பாரு. அதை விட அவனுடைய நல்ல நடத்தைக்கு வேற என்னம்மா அத்தாட்சி வேணும்? இந்த தம்பி, எப்போ இப்படி நீதி நேர்மையும் தவறாம நடந்துக்க, நிச்சயமா நீ முன்னுக்கு வருவ. Wish you all luck.
ரொம்ப thanks sir. Madam, முன்ன பின்ன தெரியாத உங்க அப்பா கிட்ட என்ன சரியான முறையில் அறிமுகப்படுத்தி வச்சு இந்த கையெழுத்து வாங்கி கொடுத்ததுக்காக ரொம்ப நன்றி. நான் வரட்டுமா? Bye bye.
இங்க பாருங்க, நாளைக்கே என்ன பெண் பார்க்க வரல, பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு எங்க மாமனார் வீடு குபேர வீட்டுக்கே வந்துருவேன்.
ஐயோ, நீ ரொம்ப வேகமா போற. உனக்கு என்ன பொண்ணு தானே பார்க்க வர்றான்? கவலைப்படாத, குடும்ப சமேதரா வந்து பாக்குறேன்.
கட்டாயமா வந்துருங்க.
நாளைக்கே வந்து பாக்குறேன் போ.
ஐயோ, குடும்ப சமேதரான்னு சொல்லிட்டேன், குடும்பத்துக்கு நான் என்ன பண்ணுவேன்? நம்ம கைவசம் தான் இருக்கானே மாயாண்டி வாட்ச்மேன், அவனை அப்பா ஆக்கிடுறேன். அம்மாவுக்கு தாய் மாமனே பரவாயில்ல.
ஆமா, அப்பனாச்சு மாமனாச்சு, அம்மா காரி எங்க காணோம்?
அம்மா சாமி பிச்சை போடுங்க.
பிச்சை கேட்கிற நேரத்தை பாரு.
கொஞ்சம் நில்லுமா. ஆமா, ஒரு நாளைக்கெல்லாம் நீ பிச்சை எடுத்தா உனக்கு எவ்வளவு கிடைக்கும்?
ஏதோ 10 பைசா 20 பைசா, காவூர் அரை சோறு கிடைக்கும் சாமி.
3 வேளை சாப்பாடு போட்டு கையிலயும் 3 ரூபாய் தரேன். நான் எப்படி எப்படி சொல்றனோ நீ அப்படி எப்படி எல்லாம் கேப்பியா?
சாமி சாமி, நீங்க சொல்றபடி கேக்குறேன் சாமி.
நிஜமாவா?
ஆமா சாமி.
சுக்குமல்லி அம்மா ரெடி.
இவங்க தான் எங்க அம்மா.
கும்பிடுங்க சாமி.
வேற ஒண்ணும் வித்தியாசமா நினைச்சுக்காதீங்க. அம்மாவுக்கு வேண்டுதலை எத்தனை வாட்டி சாமி சாமின்னு சொல்றாங்களோ அத்தனைக்கு அத்தனை புண்ணியம் நினைச்சிருக்கிறாங்க. அதனாலதான் பாக்குறவங்க எல்லாம் சாமி சாமின்னு கும்பிடுறாங்க. இல்லைன்னா இவர்தான் எங்க அப்பா.
Good morning.
என்னப்பா அப்பா? இந்தாங்கப்பா.
என்னப்பா
அது ஒண்ணும் தப்பா நினைக்காதீங்க, பட்டாளத்து பழக்கம்.
ஆஹா, ஆமா, அவர் யாருன்னு சொல்லலையே.
நானா சுக்குமல்லி. சுக்குமல்லி ஜமீன்தார், என்னோட தாய் மாமன்.
ஆஹா, ஏன் வாக்கிங் ஸ்டிக் இவ்வளவு குட்டையா வச்சிருக்கிறாரு?
கெட்டில் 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 தவறி காலில் விழுந்து கை இழுத்துக்குச்சு.
கெட்டிலா?
டாக்டர் சொல்லியிருக்காரு, தேகாபியாசம் பண்றதுக்காக குட்டியா ஒரு குச்சி தர்றேன், குச்சியை நீட்டு நீட்ட கை நீளும் இல்லையா, அதுக்காகத்தான். உட்காருங்க மாமா.
சாந்தி, சீதாவை கூட்டு வந்து பெரியவங்களெல்லாம் நமஸ்காரம் பண்ண சொல்லுமா?
இருக்கட்டும் இருக்கட்டும்.
உட்காருங்க உட்காருங்க அதுல பாருங்க,
உட்காருங்கப்பா.
எது இல்லைங்க,
அதாவது சீதா இருக்கிறாளே, even though she came as an orphan at the age of 5, she is just like my daughter.
நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறோம், எங்களுக்குள்ள தகராறே கிடையாது.
அத சொல்லலைங்க, இந்த வீட்டுக்கு 5 வயசு பொண்ணா ஒரு அனாதையா வந்தாலும் என் பொண்ணு மாதிரியே தான் வளர்ந்துட்டு வர்றா. என்ன அப்பான்னு தான் கூப்பிடுவா. இருந்தாலும் வீட்டு வேலைகள்லாம் அவ தான் செய்யறா.
வேலைக்காரியா?
வயிறு எரியுதுங்க.
ஏன் ஏன்
பசி. பொண்ணு பார்க்க வந்த இடத்துல திங்கிறதுக்கு ஒண்ணு இல்லையா?
வருது வருது. பாய், சாப்பிடுங்க.
ஐயோ ஐயோ, என் மானம் போகுது.
ஹாரன் சத்தம் கேக்குது. இதெல்லாம் ஜாக்கிரதையா பாத்துங்க. நான் போய் கேட்ட தடுத்து வரேன்.
அது வேற ஒண்ணும் இல்லைங்க, எங்க அப்பா இருக்காரே, நான் எப்ப காரணம் வந்தாலும் எனக்கு இவர் தான் கேட் திறந்து விடுவாரு, அதனாலதான் அப்படி சொல்றாரு. வேணாம் உட்காருப்பா, அடிச்சு பல்ல கழட்டுவேன், புத்தி காட்டு.
சாமி, நான் எத்தனையோ வீட்டுல துண்டிருக்கேன் சாமி. ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொன்னா தான் போடுவாங்க. ஆனா இத்தனையும் நான் சேர்த்து எங்கேயும் துண்ணல சாமி.
வேண்டுதல என்ன மணி வளர்ற, வேற என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க.
சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டுங்க. என்னங்க காஃபி கொண்டா சொல்லுங்க.
காப்பியா? இந்தப்பா ஒரு தொட்டில காப்பி கொண்டா.
காப்பி ஆத்த தெரியுதா உனக்கு? கொண்டாங்க. குடி கேட்டல.
கொன்னுட்டா புத்திய காட்டி விட்டான். சுத்தம். அடே ஆத்துறது ஆத்துறேன், கொஞ்சம் ஆடையும் போட்டு கொடுத்துட்றா.
ஒரு நாளைக்கு 300 பேருக்கு இந்த கையால காப்பி ஆத்தி கொடுத்துட்டு இருக்கிறேன். காப்பி ஆத்துறான் காப்பி. இந்தா குடி.
கரையேற்றிட்டு என்ன?
Stop it! நில்றா, அப்படி. சாந்தி,
என்னப்பா?
உடனே போலீஸ் போன் பண்ணுமா.
ஐயோ
ஒரு லாரி கொண்டு வர சொல்ல, 4 பேரை பிடிச்சிட்டு போகணும்.
ஓயா,
நீ வாட்ச்மேன் தானே?
என்ன மன்னிச்சிடுங்க.
எந்திரியா சொல்லு, நீ வாட்ச்மேன் தானே?
குபேரையா வீட்டுல நான் 10 வருஷமா வாட்ச்மேன் வேலை பாக்குறேன்.
பாக்கெட்ல ஜிலோபி.
உன்னை போய் கூட்டியாத பாரு.
நீ யாருமா?
சாமி சாமி, நான் தெருப்பிச்ச சாமி.
உன்னை குளிப்பாட்டி பல்லக்கில உட்காத்தி வச்சேன். போயா, நீ ஒருத்தன் பாக்கி.
என்ன அது? என்னது?
கெட்டிலுங்க கெட்டிலுங்க.
நீ சுக்குமல்லி ஜமீன்தாரா?
இல்லைங்க, சுக்குமல்லி காப்பி வைக்கிறவனுங்க. பாருங்களா, உங்க 3 பேரையும் நம்பி என் மானமே போச்சு.
ஏன்பா சீதாவை அடையணுங்கிறதுக்காக வாட்ச்மேனையும் தெருவுல காஃபி விற்கிறவனையும் பிச்சைக்காரி எல்லாமா கூட்டிட்டு வருது?
எல்லாத்துக்கும் காரணம் தான் மொட்டை தலையை சொரிஞ்சு டிக்கிறானே அந்த வாட்ச்மேன். அவன் பேச்ச கேட்டுதாமா இப்படி ஆகி போச்சு.
இனிமே இப்படி நடந்தீங்க.
மன்னிச்சிடுங்க.
என்ன சார், என்ன மாத்திரம் போலீஸ்ல புடிச்சு கொடுக்க போறீங்களா?
சீதா, நீ சீதாவை பணத்துக்காக விரும்புனியா இல்ல அவ குணத்துக்காக விரும்புனியா?
குணத்துக்காக.
ஏம்மா, உனக்கு ஒரு பணக்கார வீட்டு பையன் வேணுமா இல்ல இந்த வெறும் பையன் வேணுமா?
இவர் தான்ப்பா வேணும்.
Very good. ஒருத்தர் ஒருத்தர் 2 பேரும் உள்ளன் போட நேசிக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது ஏன் இப்படி ஒரு நாடகம் ஆடினீங்க?
சீதா உங்களை அப்பானதும் பணக்கார பொண்ணுன்னு தப்பா நினைச்சுக்கிட்டேன். நானும் அந்த மொட்டத்துல வாட்ச்மேனும் ஒரே குடிசையில தாங்க இருக்கிறோம். சாய் வாங்குறதுக்கா பங்களால போய் இறங்குவேன். அதை பார்த்துட்டு நான் குபேரம் புள்ளைன்னு நினைச்சுக்கிச்சுங்க.
ஆமா, மாப்பிள்ளைக்கு எங்க உத்தியோகம்?
ஐயா, இனிமே நான் பொய் சொல்ல மாட்டேன். இது வரைக்கும் நான் ரிக்ஷா ஓட்டிட்டு இருந்தேன். இப்ப டிரைவிங் லைசன்ஸ் எடுத்துட்டேன். இனிமே கார் ஓட்ட போறேன்.
இனிமே நீ எங்கேயும் போக வேண்டாம். ஏன்னா சீதா வீட்டு வேலையெல்லாம் விட்டுட்டு உன் பின்னாலே ஓட ஆரம்பிச்சிருவா. அதனால நம்ம வீட்டிலே டிரைவரா இருந்துக்க. சீதா உனக்கே கல்யாணம் செய்து வைக்கிறேன்.
ஐயா, நீங்க நல்லா இருக்கணும்.
ஆனா ஒரு கண்டிஷன், சாந்தி கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்க
என்னங்க?